என்ன காரணம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு ரொம்ப?
விலை இன்னைக்கு ஓரளவுக்கு பட்ஜெட் மாடுங்க ஒரு அஞ்சாறு மாடு எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா பட்ஜெட்ல நிறைய பேர் ரொம்ப நாளா கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் அமைஞ்சது.
நான் பெங்களூர்லேருந்து வரேண்ணா.
ஃபேஸ்புக்கில் நிறைய வியாபாரிகள் வீடியோ போடுறாங்க.
அவங்கெல்லாம் வந்து மாட்டு மேலே கேரண்டி சொல்கிறதில்ல, ரேட்டு கீட்டு எல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல.
குணத்துக்கு தங்கம், ஓடுறது ஓடியது இல்லை. இவர் பைத்தார பாருங்க, நல்ல பால் தர வேணுங்கிற கூப்பிடுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி தரேன். மாட்டோட விற்பனை விலை எழுபத்தஞ்சு. பால் ரெண்டு நேரமும் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு என்னாச்சு. நான் பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன்.
நாங்கள் வந்து ஏற்கனவே அண்ணன்ட்ட வந்து மாடு எடுத்துருக்குறோம். குவாலிட்டி நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அண்ணன்ட்டே போய் மாடு எடுக்கணும், அண்ணன் கைராசியாக இருக்குது.
ஹெச்எஃப்ல கிராசிங், நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் யாருக்கு வேணாலும் கண்ணை மூடிட்டு சொல்லி கொடுக்கலாம். நம்ம வெயில் ஏரியாவுக்கும் தாங்கும், மழை ஏரியாவுக்கும் தாங்கும். நம்ம இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நல்ல மாடு, வெயிலுக்கு எல்லா ஊருக்கும் தாங்கும். லேடிஸ்ல இருந்து யாராவது பிடிச்சிக்கலாம். அடியில படுத்துக்கிட்டு கூட கறந்துக்கலாம்.
விவசாய சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் தான் உங்க சேலம் ஹரி. நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துல இருந்து வாரந்தோறும் விற்பனை பதிவு போட்டுட்டு வரோம். நல்லபடியா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட பதினஞ்சு லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவை மாடுகள் நம்ம பண்ணையில இருக்கு. வாரந்தோறும் அது ஒவ்வொரு மாடுகளும் எல்லாத்தோட பெஸ்ட் பிரைஸ்ல கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட H F, H F cross, Jersey, Jersey cross, Gir cross போன்ற மாடுகள் நம்ம பண்ணையில உண்டு. நம்ம பண்ணையில வந்து வாங்குற மாடுகள் அனைத்துமே தண்ணி தீனிக்கு கேரண்டி கொடுக்குறோம், காம்புக்கு கேரண்டி கொடுக்குறோம், பாலுக்கு கேரண்டி கொடுக்குறோம், மாட்டுல எந்த நோவு நொடி இல்லைங்கிறது கேரண்டி கொடுத்து கொடுக்குறோம். இந்த வாரம் பொதுவாகவே எனக்கு எல்லாமே ஏன்னா அறுபதாயிரம் டு உங்ககிட்ட ஒன்று பத்து தான் ரேட்டு சொல்றீங்க, அது கம்மி மாடு உங்ககிட்ட இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. எங்களுக்கும் கொடுங்களேன் அப்படின்னு கேட்டதுனால இந்த வாரம் லோ பட்ஜெட் மாடு அஞ்சு மாடு கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஒரு பதிமூணு லிட்டர், பாஞ்சு லிட்டர் அப்படி கறக்கிற மாதிரி மாடுங்க அஞ்சு மாடு கொண்டு வந்திருக்கோம். லோ பட்ஜெட் மாடுகள் வீடியோல வரும், பாருங்க, வேணா கேளுங்க, எடுத்துக்கலாம். இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வேலையை விட்டுட்டு வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. நாம தான் செட் பண்ணி கொடுத்தோம். அவங்க வந்து என்னென்ன ஐடியான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு சில பல ஐடியா கொடுத்தோம். மாடு வந்து மாட்டு பாலை வந்து காலையில எந்திரிச்சோடனே கறந்து சொசைட்டில ஊத்துறதுக்கு பதிலாக வீட்டு பால் யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கு சப்ளை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு அவங்களுக்கு தயிர் வேணுங்கிற பால் தயிருக்கு எடுத்துக்கிறாங்க, வெண்ணெய்க்கு எல்லாம் பண்ணிட்டு மீதி வர கச்சை பாலை சொசைட்டில ஊத்திடுறாங்க. அப்ப அவங்க வந்து அந்த ஒரு பாலை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி மூணு வகையா லாபம் சம்பாதிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டாப் லாபங்கள் ரெண்டு எடுத்துறாங்க, அடுத்து ஆவரேஜா சொசைட்டிக்கு ஊத்திடுறாங்க.
வீடுகளுக்கு எவ்வளோன்னு கொடுக்காங்க அண்ணாச்சி?
வீடுகளுக்கு அறுபது ரூபான்னு கொடுக்குறாங்க. ஒரு லிட்டர் நெய் அறுநூறு ரூபான்னு கொடுக்குறாங்க. தயிர் வந்து ஒரு டம்ளர் இருபது எம்எல் டம்ளர் வந்து ஒரு டம்ளர் பத்து ரூபான்னு கொடுக்குறாங்க. பட்டர் வந்து பேக்கெட் பண்ணி கொடுக்குறாங்க. பட்டர் வந்து கிராம் கணக்குல கொடுக்குறாங்க. அது எவ்வளோன்னு எனக்கு சரியா தெரியல. இதெல்லாம் தான் வந்து லாபம் சம்பாதிக்க முடியும். தொழில லாபம் இல்லை, விவசாயத்துல லாபம் இல்லைன்னு சொல்றாங்க. சரியான முறையில டிஃப்ரெண்டா யோசிச்சு பண்ணோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் உண்டு. நல்லபடியா பண்ணி கொடுக்குறோம், வித் டாக்குமெண்டேஷனோட கேரண்டியோட கொடுக்குறோம். டாப் குவாலிட்டியான மாடு, பிரம்மாண்டமான மாடு, ஹெச்எஃப்ல கிராசிங், நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் யாருக்கு வேணாலும் கண்ணை மூடிட்டு சொல்லி கொடுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெயில் ஏரியாவுக்கும் தாங்கும், மழை ஏரியாவுக்கும் தாங்கும், தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும், குணமனத்துல நல்லா இருக்கும். சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று, நல்ல பேட்ச், கலர் பேட்ச்ல இருக்குது. நல்ல மடி வருஷம் எல்லாமே நல்லா இருக்குதுங்க இந்த மாட்டுல. இந்த மாடு தண்ணி தீனிக்கு எதுக்கு பயந்துக்கு தேவையில்ல, குணமனத்துல பயந்துக்கு தேவையில்ல. சூப்பர் டூப்பர் குவாலிட்டின்னு சொல்லலாம். இது ஃபயர் குவாலிட்டி மாதிரி. இன்னும் கண்ணுன்றது இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல ஹைட் பாருங்க.
ஹெச்எஃப்னாலும் எல்லா ஊருக்கும் செட் ஆகுமா?
இது ஹெச்எஃப் கிராசிங் தானே, கிராஸ் ஆயிருக்கிறதுனால எந்த விதத்துக்கும் பயந்துக்கு தேவையில்ல.
இருபத்தஞ்சு லிட்டர் கண்ணை மூடிட்டு குண்டா வச்சா குண்டா ரொம்ப. தீனி அதுக்கான தீனி கொடுக்கணும் கண்டிப்பா. மாடு வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, அனுசரிச்சு பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ஒரு லட்சத்தி பத்தாயிரம். அதே முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். மடி வைக்கும் போதெல்லாம் மாட்டை வெளியே கட்ட முடியாதுங்க, அந்த அளவுக்கு மடி வைக்கும். தெளிவான மாடு, சூப்பரான மாடு. ஒரு பிரம்மாண்டமான மாடு. சிவாஜி ஹெச்எஃப்ல கிராஸ் பிரீடான மாடு. கிராஸ் பிரீட் ஆகி நல்ல ஃபேட் அஸ்னஃபும் வரும், நல்ல கறவையும் வரும். தெளிவான மாடு, சூப்பரான மாடு, சுழி சுத்தமான மாடு. பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துல இருக்காங்க. கறவை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரமும் பன்னெண்டு பன்னெண்டுக்கு பஞ்சம் இருக்காது. குணத்துல தங்கம் பாருங்க, தெளிவான குணம். இன்னும் பாருங்க, பைசிட்டு பாருங்க. இதா இன்னும் ஃபுல்லா மடி சரி சரி எடுத்தான் கண்டு இருங்குவாங்க. நல்லா இங்க இருந்து மடி வருங்க, நல்ல மடி. இங்க பாருங்க, பால் தர பாருங்க, ஜம்முன்னு ஒரு பால் தரதா ஒரு ரெண்டு இன்ச்சு பைப் அடியில போட்ட மாதிரி இருக்குதுங்க. நல்ல பால் தர, அடிக்கு ஒரு காம்பு, ரோஸ் காம்பு, அச்சப் காம்பு விழுந்திருக்காங்க.
அண்ணாச்சி ரகம்னா
சிவாஜி ஹெச்எஃப்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி ஒண்ணு கிடையாதுங்க.
ஆ இது இதானா
இது வந்து ஒரு ஹெச்எஃப் மாடு. இப்ப எல்லாம் சிவாஜி ஹெச்எஃப் ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. பாருங்க, ரெட்டை முதுகு, முதுகோட குவாலிட்டி பாருங்க. மேலே ஏறி அழகா ஒரு ஆள் சுகமா தூங்குவான், அந்த அளவுக்கு முதுகு, அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி, நல்ல உயரம், நல்ல குணமனம், தெளிவான மாடு. இந்த மாடு ரெண்டு நேரம் பன்னெண்டு பன்னெண்டு கறவை கறக்குங்க. இருபத்தி நாலு லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கூடிய கெப்பாசிட்டி. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமா இருக்குங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பாஞ்சு நாள் டைம் பிடிப்பாங்க, அதிகபட்சமான நாள். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை ஒரு லட்சத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்கிறோம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்ல கலர் பேட்சான மாடு, வெள்ளை கலரு செவலும் மிக்சிங் ஆயிருக்கு. ஆக்சுவலா இந்த மாடு நல்ல வெயிலுக்கு தாங்கும், கிளைமேட் அடாப்ஷன் நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் ஆயிருச்சு. கிராஸ் மாடு பொதுவாகவே வெயிலுக்கு நல்லா அடாப்ட் ஆகுங்க. இப்ப ஒரு பிரம்மாண்டமான சைஸ்ல நல்ல குவாலிட்டியில மடி செட்ல, அதுவும் மெயினா அட்ராக்ஷன் கலர் செவல பிஸ்கெட் வெள்ளை, செவல வெள்ளைன்னு சொல்லக்கூடாது, பிஸ்கெட் வெள்ளை, சுழி சுத்தம், பல்ல அரைக்கடை, ரெண்டாம் நீத்து மாடு. ரெண்டு நேரமும் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கறக்கும். நம்ம இருபது லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் அற்புதமா இருக்கும், குணமனத்தில் நல்லா இருக்கும், சுழி சுத்தமா இருக்கும்.
அண்ணாச்சி? கொம்பு வந்து
கொம்பு இல்ல, பிறவி போடி, பியூர் ஜெர்சின்லாம் சொல்ல முடியாது. ஹெச்எஃப் ஜெர்சியும் கலப்பினமான மாடு. காம்பு பாருங்க எந்த அளவுக்கு நல்ல நீள் நீளமான காம்பு, மிஷின் கூட போட்டுக்கலாங்க. இது வச்சிருக்க மாடி சும்மா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் தான், இன்னும் தேர்ட்டி பர்சன்டேஜ் வச்சுன்னா மாட்டால் நடக்க முடியாதுங்க. கறவைக்கு நல்ல நூத்துக்கு நூறு சதவீதம் நல்லா இருக்கும், தண்ணி திணி நல்லா இருக்கும், குணமனத்தில் நல்லா இருக்கும். இந்த மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை இருக்குங்க, இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். இந்த மாட்டோட விலையும் தொண்ணூத்தி ஏழாயிரங்க. வேணுங்கிற கூப்பிடுங்க, உடனடியாக எடுத்துக்கலாம். ஹைபிரிட் மாடெல்லாம் நம்ம குணத்தை பத்தி பார்க்கவே தேவையில்லைங்கண்ணாச்சி. ஹைபிரிட் மாடெல்லாம் குணத்துல நல்லா இருக்கும். இங்க பாருங்க, கைத்தை கூட விட்டுட்டேன், நரம்பு தர பாருங்க.
காம்பு மிஷின்
மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கைக்கும் நல்லா இருக்கும். அப்படி பிடிச்சி ஒரு அழுத்தழுத்துனா நூறு எம்எல் பால் இறங்கணும்.
காம்பு இடைவெளி.
நல்ல இடைவெளி, அடிக்கு ஒரு காம்பு, சுழி சுத்தம், ரெட்டவரி மடி அமைப்பு, நல்ல பிரம்மாண்டமான பால் தர, நல்ல வால் அமைப்பு, பின்பக்கம் மடி வரிசை நல்லா இருக்கு. என்னாச்சு எல்லா ஊருக்கும் வெயிலுக்கு தாங்கணும் அப்படின்ற பா ஹெச்எஃப் மாடு பாக்குறவங்க தாராளமா இந்த மாட்டை பார்க்கலாம். தெளிவான மாடு, தெளிவான ம மடி வரிசை, தெளிவான காம்பு வரிசை. மாடு வந்து அப்படியே எப்படி சொன்னா அள்ளி கொடுத்தா அள்ளி கொடுக்குங்கிற மாதிரி காடு கறவைக்கு தொந்தரவு கிடையாது. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கறக்கும். தண்ணி திணிக்கு எல்லாத்துக்கும் பக்காவா இருக்கும், குணமனத்துல நல்லா இருக்கும், சுழி சுத்தமா இருக்கும். மாடு பல் அரைக்கடை ரெண்டா நேத்துங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, ஆல் பிளாக்னு வாங்க.
ஜெட் பிளாக்னு சொல்லலாம், ஆல் பிளாக்னு சொல்லலாம். நல்ல கிளி கொம்பு, வளவு கொம்புல மாடு தெளிவா இருக்குதுங்க. அப்படியே கொம்பு நல்ல முகலட்சணத்துக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சிருக்காங்க பாருங்க. குணத்தை காட்டுறேன் பாருங்க, சாதுவான குணம். அப்படியே உட்காந்து படுத்துக்கலாம் அடியில, அந்த அளவுக்கு குணம். அமைதியா இருக்கும். குணத்துல நல்ல குணம். ஒரு பால் தர பாருங்க, சுருண்டு போய் கிடக்குது. ஒரு ரெண்டு இன்ச்சு பால் தர பாருங்க. மடியில பாருங்க எந்த அளவுக்கு நரம்பு பாருங்க. இதா அடி ஃபுல்லா நரம்பு ஓட்டுங்க.
ஜம்முன்னு இருக்குன்னு.
நல்ல சுழி சுத்தத்துல ராஜா சுழி நடுமுதுல பர்ஃபெக்டா இருக்குதுங்க. தெளிவான மாடு, ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பு. வெயிலுக்கு எல்லாத்தையுமே தாங்கும். நேரத்துக்கு பத்து பத்துக்கு கேரண்டியே கொடுத்துடலாங்க. பயந்துக்கு தேவையில்ல.
எவ்வளோ சொல்றீங்க விலை?
இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை சொன்னோம், தொண்ணூத்தி ஏழாயிரம் சொல்றாங்க. அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்குறேன். நம்ம இருபது லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். நல்ல மாடு, வெயிலுக்கு எல்லா ஊருக்கும் தாங்கும். லேடிஸ்ல இருந்து யாராவது பிடிச்சிக்கலாம். அடியில படுத்துக்கிட்டு கூட கறந்துக்கலாம். தாராளமா ஒரு மாடு வச்சு குடும்பத்தை ஒப்பேத்திக்கலாம். நான் ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் எட்நூறுரூவா, நானூறுரூவா, அதுக்கு நானூறுரூவா நமக்கு பன்னெண்டாயிரம் ரூபா மாசம் கிடைக்கும்.
நான் பெங்களூர்லேருந்து வரேண்ணா. இது எலங்கா பக்கத்தில் வித்யாராணிபுரா. ஃபேஸ்புக்கில் பார்த்தா தெரிஞ்சுக்கினேன். அதில் பார்த்து மாடுகள்லாம் பிடிச்சிருந்தது. இது நான் ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
இப்போ ஃபேஸ்புக்கில் நிறைய வியாபாரிகள் வீடியோ போடுறாங்க.
எனக்கு அவங்களெல்லாம் வந்து மாட்டு மேலே கேரண்டி சொல்கிறதில்ல, பால் இவ்வளோன்னு சொல்கிறாங்க, ரேட்டு கீட்டு எல்லாம் ஒன்றும் சொல்கிறதில்ல. ரேட்டு இந்த ரேட்டு இவ்வளோ இது இருக்குன்ட்டு அவர் வெளிப்படையாக சொல்கிறார். அப்படி மூணு மாடு வாங்கலான்னு வந்தோம். சரி, பட்ஜெட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ரெண்டு மாடு, மீதி அடுத்த மாதம் மறுபடியும் வரலாம், பண்ண ஐடியா இருக்குது, பண்ண வைக்கலான்னு. தை மாதம் வருதுல்ல, அப்போ வந்து ஒரு ரெண்டு மாடு எடுக்கலான்ட்டு.
ம் பெங்களூர்லலாம் ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு போயிட்டு இருக்கு அண்ணாச்சி. அங்கெல்லாம்
எண்பது ரூபா தொண்ணூறுரூபா போகுதுண்ணா.
பால் வியாபாரம் வச்சா நல்ல லாபம் தான்,
நல்ல லாபம் தான். ஆனால் தீவனம் அதெல்லாம் பார்க்கணும், ரிஸ்க் இருக்குது.
கொஞ்சம் ரிஸ்க்கு.
தகுந்த மாதிரி காப்பாற்றின்னு வந்தோம்னா நல்ல காசு தான். பாலில் எண்பது ரூபா தொண்ணூறுரூபா வருது. சிட்டி பக்கம்னாக்கா நூறுரூபா. கேரண்டி இருபது லிட்டர் சொல்லியிருக்காரு. ஒரு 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 மாடு இருபது.
ஒவ்வொரு மாடு இருபது லிட்டர்.
நம்பிக்கையான வியாபாரி, அவர் அக்ரிமெண்ட் வேற போட்டு தராரு. தைரியமாக வாங்குறவங்க இருந்தால் தைரியமாக வந்து நம்பிக்கையோடு வாங்கலாம்.
சரி, நீங்க யாரெல்லாம் வந்தீங்க, யாரெல்லாம் கூப்பிட்டு வந்தீங்க இங்க?
யாரும் இல்லை சார். நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், டைரெக்டாக நான் ஒண்டியாக வந்தேன். அண்ணன் ஒரு ரேட் சொன்னார், அனுசரித்து அவரு உங்கள் கம்மி பண்ணி கொடுத்தாரு நான் கேட்ட ரேட்டுக்கு. ஆனால் அவர் சொல்கிறது ஒரு ரேட்டு இருந்தாலும் பத்து ரூபா இன்னும் கம்மியாக இருக்குன்னா என்கிட்ட இல்லைனாக்கா அவர் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு. வாங்கணும்னு ஐடியா இருந்தால் கண்டிப்பாக வாங்க. நார்மலாக உங்கள் வீட்டுக்கானாலும் வாங்கலாம், பண்ணைக்கானாலும் வாங்கலாம். தரமான மாடுங்க நல்லா இருக்குது. கைராசியான வியாபாரி, நல்ல இது இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் இப்போ யூடியூப்பில் பார்த்ததை விட நேராக வந்து பார்த்ததுனால அவருடைய கைராசி அவருடைய இது நல்லா இருக்குன்னு.
பெங்களூர்ல உங்க வீடியோ பார்ப்பாங்க, பெங்களூர்காரங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான் பெங்களூரில் இந்த மாதிரி பண்ண பண்ண வைக்கணும்னாக்கா நான் நேராக இங்கே வாங்க. சேலத்தில் வந்து ஃபோன் பண்ணால் அவர் அட்ரஸ் சொல்கிறாரு, தைரியமாக வரலாம்.
தைரியமா வரலாம், வந்து வாங்கலாம்.
நம்பிக்கையாக வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா தைரியமாக வாங்கலாம்.
இப்படி சொன்ன மாதிரி இருக்குங்களா மாடுகள்லாம்?
எல்லாம் இருக்குது. எல்லாம் மொத்தம் இருபத்தஞ்சி மாடுக்கு மேலே இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்த மாதிரி ரெண்டு மாடு, சரி இது ரெண்டு மாடு எடுத்துட்டேன்.
நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கிர் கிராஸ் டைப்பு, ஃபேட் எஸ்என்எஃப், வெயிலுக்கு எல்லாத்தையுமே பட்டை கிளப்பக்கூடிய மாடு. அருமையான காலக்கண்ணு. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை காலையில எழுந்துச்சுங்க. நல்ல சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. பொதுவாகவே கிர் கிராஸ்ன்னா எல்லாம் பயந்துக்குவாங்க. ஆனால் இது குணத்தில் நல்லா தங்கங்க. பாருங்க, நல்ல திமிழ் அமைப்போடு இருக்காங்க. நல்ல முக லட்சணத்தில் இருக்காங்க.
நல்ல அழகிய காலக்கண்ணு இருக்கு. கண்ணு வந்து நல்ல காரி கலர்ல இருக்குதுங்க. காம்பு வந்து அப்படியே ரஸ்தாளி பழம் மாட்டம் இருக்குங்க கறக்கிறதுக்கு. எனக்கு மடியெல்லாம் எப்படி நிறமோட்டம் பாருங்க, சூப்பரான வரிசையில இருக்குதுங்க. மாடு தெளிவா இருக்குதுங்க. நல்ல பேக் வெயிட் உடைய மாடு, நல்ல ஹைட் வெயிட் உடைய மாடுங்க. மாட்டை பார்த்தாலே தெரியும். வேணுங்கிற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்ல தெளிவான மாடுங்க.
அண்ணாச்சி கிருனால உதைக்குங்காங்களா, எப்படி இருக்கு குளத்துக்கு?
அண்ணாச்சி கிர்ருலாம் இது உதைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு பச்சை குழந்தைங்க. இங்க பாருங்க, கறக்கிறதுக்கு தான் பச்சை குழந்தை மாதிரிங்க.
ஓய்
ரெண்டு மாடும் கறக்க பிடிக்க உதைக்கவே காட்டுது பாருங்க.
ஏப்பா பால் சீ
பீசியே காட்டுறேன்.
பால் எவ்வளவு சொல்லிருக்கீங்க?
பால் ரெண்டு நேரமும் பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு என்னாச்சு. நான் பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. குணத்துல குழந்தை பொதுவாக உதைக்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அடி கூட கால் எடுத்து வைக்காது. நல்ல தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாட்டுக்கு நான் கேட்கக்கூடிய விற்பனை விலை எழுபத்தொன்பதாயிரம் கேட்கறேன் ஃபிக்ஸடா. வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கோங்க. நல்ல சூப்பர் மாடு, குணத்துல தங்கமான மாடு, ஃபேட்டஸ் உடைய மாடு. திமிழ் இருக்கிறதுனால இது ஏ டு மில்க் ரக அளவுக்கு பால் ஃபேட் விழுவோம். ஃபைவ் பர்சன்டேஜ் எப்போ வருது ஃபேட்டு. ஒரு ரெட்டின்னு சொல்லலாம், இல்ல செம்புத்து காரின்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். நல்ல ஜெர்சியில கிராஸ் டைப்பான மாடு, நல்ல சூப்பரான மடி செட்ல இருக்கிறாங்க. தண்ணி திரிக்கு அற்புதமா இருப்பாங்க, குணமானத்துல நல்லா இருப்பாங்க. இதுக்கு டெலிவரி டைம் பக்கமா தாங்க இருக்குது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல கண்ணு ஏணி இருங்க. சூப்பரான மாடு, அற்புதமான மாடு, குணமானத்துல நல்ல மாடு, சுழி சுத்தமான மாடு. மாடு பல் வந்து அரைக்கடையா இருக்குது, ரெண்டாயிரத்துக்கு சனையா இருக்குது. ரெண்டு நேரமும் பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லிடலாம். கட்டவரி மடி அமைப்புல சூப்பரான மாடு. காம்பு ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்காங்க. தண்ணி திரிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கலாம். அடியில பாத்தீங்கன்னா பைப் தர எல்லாமே சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, குணம் பாருங்க, குணத்துக்கு தங்கம். ஓடுறது ஓடியது இல்லை. இவர் பைப் தர பாருங்க, நல்ல பால் தர. ரெண்டு நேரம் கறவைக்கு நல்லா இருக்கும்.
காம்
வேணுங்கிற கூப்பிடுங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணி தரேன். மாட்டோட விற்பனை விலை எழுபத்தஞ்சுங்க. தலைச்சனுக்கே ரெண்டு நேரம் இருபது வந்த மாடுங்க. நாம ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்குறோம். தண்ணி தண்ணி கேரண்டி சொல்லி கொடுக்குறோம். ஆல் பிளாக் டைப்ல நல்ல செம்புத்துக்காரின்னு சொல்லலாம். மாடு தெளிவான மாடு, எல்லா ஒரு கிளைமேட்டும் அடாப்ட் ஆகுங்க. பால் நரம்பு எல்லாமே சூப்பரா இருக்குது மாட்டுல. காம்பு பாருங்க, கருங்காம்பு விழுந்துருக்குது. நல்ல மடி, நல்ல நைஸ் மடியில இருக்குது. நல்ல பால் கறக்கும் இந்த மாடு. நம்பிக்கையா வாங்கிட்டு போகலாம். யாரு வாங்கினாலும் பயந்துக்கு தேவையில்ல. நூறு சதவீதம் பால் கறக்கிற மாடு, கெப்பாசிட்டியான மாடு. நல்ல வால் அமைப்பு, உடம்பு தோரணை, நைஸ் எல்லாமே இருக்குதுங்க இந்த மாட்டுல. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கக்கூடிய விற்பனை விலை எழுபத்தி எட்டாயிரம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் வாங்க, எடுத்துக்கலாம். ரெண்டு நேரமும் இருபது லிட்டர் கறக்கூடிய மாடு, பதினெட்டு கேரண்டி உண்டு. ஜெர்சியில கிராஸ் டைப்புங்க இது, நாட்டு கிராஸ் மிக்சிங்க.
எந்த ஒரு கிளைமேட்டுக்குலாம் இது நல்லா இருக்கும் அண்ணாச்சி?
இது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா மன்னார்குடிக்கு சேல் ஆயிருக்குதுங்க. அந்த மன்னார்குடிங்கிறது ஒரு பயங்கரமான வெயிலான ஏரியா, அந்த ஊருக்கு போகுதுங்க. மாடு வந்து பாத்தீங்கன்னா காலைல மூணு மணிக்கு தான் அழகிய காலக்கண்ணு இருக்கு. நல்லா அழகிய காலக்கண்ணு, சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. மாடு வந்து இன்னைக்கு டெலிவரி ஆனது மூணாவது வயிற்று வயிற்றுல இருந்து டெலிவரியா இருக்கு. நல்லா தண்ணி தண்ணிக்கு அற்புதமா இருக்கும். நல்ல மடி செட்டு. இது வந்து பால் கட்டியெல்லாம் காமி கிடையாதுங்க. சீம்பால் மாடு, சீம்பால் மடி எடுத்ததுங்க. ரெண்டு நேரமும் பதிமூணு லிட்டர் கறவைக்கு பஞ்சம் கிடையாது. நல்ல நைஸ் தோல் மடி மாடு, நல்ல சன்னமான மாடு, அளவான மாடு. வீட்டு தேவைக்கு தேவைங்கிறவங்க தாராளமா அந்த மாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ஐநூறு. பதிமூணு லிட்டர் ரெண்டு நேரமும் கறக்கும். நல்ல காம்பு வரிசை எல்லாமே நல்லா இருக்கு. மிஷின் போடுறவங்க கூட போட்டுக்கலாம். எனக்கு சின்ன லெவல்ல பால் கறந்தா போதுங்கிறவங்க தாராளமா இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க.
அரியலூர் மாவட்டம்னா செந்திர வட்டம், அங்கனூர், புது அங்கனூர் கிராமம். நாங்கள் வந்து ஏற்கனவே அண்ணன்ட்ட வந்து மாடு எடுத்துருக்குறோம். குவாலிட்டி நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னாக்கா, அண்ணன்ட்டே போய் மாடு எடுக்கணும், அண்ணன் கைராசியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எங்கள் வீட்டில் சொன்னதால தான் இங்கே வந்து இப்போ ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போகிறேன்னா, முதல்ல ஒரு மாடு எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குண்ணா. நம்பி வரலாம், நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாண்ணா.
அந்த மாடு எவ்வளவு கறவை சொன்னாங்க, எவ்வளவு கறக்குது?
அது பதினேழு சொன்னாங்கன்னா க கறந்தது ஃபஸ்ட்டில் கறந்தது
குணமணத்துக்குலாம் அந்த மாடு எப்படி இருக்கு?
சூப்பராக தங்கம் மாரி இருக்குண்ணா. எது இதில் முட்டை நம்ம உக்காந்துக்கிட்டே கறக்கலாம். அதுமாரி அண்ணன் சொன்னார், அதுமாரியே இருக்குண்ணா. இப்போ இது ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போகிறேண்ணா.
இந்த மாடெல்லாம் எவ்வளவு கறக்கும், கறவை சொல்லியிருக்காங்க?
இருபத்தி மூணு லிட்ரு சொல்லியிருக்காங்க. நான் மினிமம் இருபது லிட்ரு எனக்கு வந்தாவே போதும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் இருக்கேண்ணா.
சரி, யூடியூப்ல நிறைய வியாபாரிகள் இருக்காங்களா, நிறைய பார்த்துருப்பீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஏன் அவங்ககிட்ட எல்லாம் போல இங்க வந்திருக்கீங்க?
ஃபஸ்ட்டு மாடு எடுத்தேன்னா அதே நம்பிக்கையில் திருப்பி இங்கேயே வந்து எடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். இந்த கைராசியான ஒரு இதனால தான் நாங்கள் நம்பி மாடு இவர்கிட்ட எடுக்க வந்திருக்கிறோம். வேறு இடமெல்லாம் போய் பார்க்க சொன்னாங்க, நாங்கள் பார்க்கல. வேறு டேரெக்டாக இங்கே தான் வந்திருக்கிறோம்.
மற்றவங்களும் இவரை நம்பி வரலாமா, வாங்கலாமா?
வரலான்னா நம்பி நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாண்ணா. அதுமாரி இருக்கும்,
அந்த மாடுகள் எப்படி வெயிலுக்கெல்லாம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்ண்ணா. அண்ணன் நல்லா இருக்கும்னு சொல்லிருக்காங்க, அதுக்கு மாரி நல்லா இருக்குண்ணா.
சரி, குணத்துக்கு எப்படி இருக்கு குணம்?
குணமெல்லாம் தங்கம் மாரி இருக்குண்ணா. எதுவுமே இதில் காம்பில் எல்லாமே கை வைக்கிறோம், எந்த இதுவும் இல்லை, காலத்துக்குள்ளே போகல, அப்படியே சூப்பராக இருக்குண்ணா.
இப்படி பெரிய மாடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆ ஆமாண்ணா. இதுமாரி இதில் க கணக்காரையில் வரும்போது அப்புறம் இந்த சைஸ் இருந்தால் தான் பால் எடுக்குண்ணா.
பண்ணைக்கு ஏற்ற மாடு தானா?
விவசாயிக்கு ஏற்ற மாடு வீட்டுக்கு நம்ம வச்சுக்கிட்டு அப்படியே நார்மலாக நம்ம வீட்டு செலவு போயிட்டு இருக்கும்.
சரி, இந்த வீடியோ பார்க்குற மற்றவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புதீங்க?
மற்றவங்க சொல்ல விரும்புறது என்னென்னா, அண்ணன்ட்ட ஹரி அண்ணன்ட்ட வந்து நம்பிக்கையாக வாங்கிட்டு போகலாம், நம்பிக்கையாக நமக்கு மாடு கிடைக்கும். ஆனால் கைராசியானவர். இதே தை மாதம் வரும், இன்னும் ரெண்டு மூணு பேர் மாடு கேட்டிருக்காங்க, அவங்கள இட்டுட்டே வந்து மாடு எடுப்போம்.
உங்க ஊர்ல மற்றவங்க இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க?
இல்லை மாடு இதுமாரி போகும்போது கூப்பிடுங்க, நானும் வரேன் மாடு எடுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வந்து திருப்பி வந்து எடுத்துகிட்டு போவோம். அவங்கள தை மாதத்துக்கு மேலே தான் இட்டுட்டு வருவோம். நான் இப்போ இந்த டைமு மழை டைமுங்கிறதால அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. அந்த தை மாதம் டைமில் அவங்க வந்து எடுக்கணுங்கிறாங்க. அந்த டைமில் அண்ணன்ட்ட வந்து கண்டிப்பாக மாடு எடுத்துகிட்டு போவாங்க.
குவாலிட்டிக்கு பஞ்சமே கிடையாது. நல்லா சூப்பர் டூப்பர் குவாலிட்டி. நீங்க யார் இது வாங்கினாலும் சரி, உங்க வீட்டுக்கு வரும்போது கண்ணோட இந்த மாடு வரும். கெடேரி கண்ணோட வருங்க. கடவுள் புண்ணியத்துல கெடேரி கண்ணு போடுங்க நல்லபடியா. மாடு சுழி சுத்தம் நல்லா பெருங்குட்டு வகையை சேர்ந்த மாடு. இன்னும் மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி, நல்ல உடம்பு, நல்ல தோரணை, நல்ல முகலட்சணம், நல்ல காம்பு வரிசை. லட்ச ரூபாய் கொடுத்தாலும் இந்த முகம் அமையாதுங்க. நல்ல மடி வரிசை, நல்ல அழகிய காம்பு வரிசைங்க. நல்ல சூப்பர் மேய்ச்சல் மாடுங்க. தோட்டத்து வகையிலே வளர்ந்த மாடு. அங்க பாருங்க மேயறது பாருங்க எப்படி மேயுதுட்டு. அந்த அளவுக்கு மேய்ச்சல் குணம் உடைய மாடு. தண்ணி திணிக்கு அற்புதமான மாடு. ரெண்டு நேரம் கறவை பதினேழு லிட்டர் வருங்க. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை எழுபத்தி ஒன்பதாயிரம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன ஸ்லைட் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன தோட்டம் வச்சுக்கோ,
தோட்டத்து மேய்ச்சலுக்கு அருமையா இருக்கும். அதுவும் இப்போ கண்ணோடே வரதுனால டபுள் லாபம் உண்டு. வாங்கிட்டு போறவங்க அன்னைக்கே லாபம் பார்க்கலாம். கிளைமேட் அடாப்ஷன் பயந்தாலும் கிளைமேட் பக்காவா இருக்குங்க. இது வந்து ஜெர்சியில கிராஸ் மெட்டான மாடு, சுழி சுத்தமான மாடு. ரெண்டு நேரம் கறவை பாஞ்சு லிட்டர் வரும். நல்ல காம்பு கட்டு தெளிவான மாடு, தண்ணி தண்ணிக்கு அற்புதமான மாடு, சுழி சுத்தமான மாடு. மாடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல முகலட்சணத்துல இருக்குது. எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். மெயினா ஃபேட் எஸ்என்எஃப் நல்லா வரும். வீட்டு பாலுக்கு இந்த மாதிரி வாங்குறவங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஒரு சின்ன குடும்பத்துல அளவான பட்ஜெட்ல பாக்குறவங்க தாராளமா இந்த மாடு சூஸ் பண்ணலாம். இந்த மாட்டுக்கு நான் விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கேட்கறோம். ஃபைனலா ஒரு ஐம்பத்தாறு ரூபா பண்ணி கொடுத்துடலாம். வேணுங்கிற கூப்பிடுங்க. நல்ல மாடு பாருங்க. மேயக்கூடிய கெப்பாசிட்டி, வெயிலுக்கு நல்லா அடாப்ட் ஆகும்.
என்ன காரணம் விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு ரொம்ப?
விலை இன்னைக்கு ஓரளவுக்கு பட்ஜெட் மாடுங்க ஒரு அஞ்சாறு மாடு எடுத்துட்டு வந்தோம். ஏன்னா பட்ஜெட்ல நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரம் அமைஞ்சது.
அதனால எடுத்து வந்திருக்கோம். ஐம்பத்தாறாயிரங்க. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். நல்ல தெளிவான மாடு, பாஞ்சு லிட்டர் கறக்குங்க. பட்ஜெட்ல வேணும், அதுவும் நல்ல குவாலிட்டியா இருக்கணும், நாலு பல்லு மேல இருக்கணும் அப்படின்னு தேடுறவங்க தாராளமா இந்த மாடு எடுக்கலாம். இந்த மாடு வந்து நாலு பல்லு, ரெண்டா நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. ரெண்டு நேரமும் பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டி உண்டு. இதோட விற்பனை விலை வெறும் ஐம்பத்தேழாயிரம் தான். வெறும் ஐம்பத்தேழாயிரம் கொடுத்தீங்கன்னா அச்சப் மாடு உங்களுக்கு சொந்தம். கிராஸ் டைப் மாடு, எல்லா ஒரு வெயிலுக்கும் தாங்கும். நல்ல மடி செட்டு, கருங்காம்பு அமைச்சிருக்காங்க. குணமடத்தில் நல்லா இருக்குது, குவாலிட்டிக்கு நல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. கண்ணு இன்னொரு பத்து நாள் கண்ணு இறங்கிருங்க. நல்ல காட்டு வழி மேய்ச்சல் இந்த மாடு தான், எந்த தொந்தரவும் கிடையாது. மாடு அற்புதமா இருக்குது. வேணுங்கிற கூப்பிடுங்க, பக்காவாக பண்ணிக்கலாம். கருங்காம்பு, ஆமா, நல்ல கருங்காம்பு இருக்க மாடு என்னைக்கு கறவைக்கு ஃபெயிலியர் ஆகாது, கறக்கும். ரெட்டின் ஜெர்சின்னு சொல்லலாம், ரெட்டின் கலரு. ஆனா நல்ல தோட்டத்து வளர்ப்புல வளர்ந்த மாடு. ரெட்டின்னு வெள்ளை ரெண்டும் கலந்த மாடு. ரெண்டு நேரமும் பதினேழு லிட்டர் கறந்துச்சுன்னு சொன்னாங்க. ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி. சுழி சுத்தம், பல்லா இருக்கட ரெண்டா நேத்துங்க. குவாலிட்டிக்கு பஞ்சமே இல்லை. இந்த மாடு வந்து ஷெட்டுக்குள்ளேயோ அதிலேயோ வச்சு மேய்ச்ச மாதிரிலாம் கிடையாது. நல்லா அருமையா தோட்டத்து முறையில் வளர்ந்த மாடு. பாருங்க, தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து புண்ணு கிடையாது. இது இது என்ன அடையாளம்னு நான் காட்டுறேன்னா, ஆமா, இப்ப தென்னை மரத்தெல்லாம் அப்படி தென்னந்தோப்புல மேய்ஞ்சும் போது அதை அப்படி வச்சு அரைக்கி இருக்குது.
ஒரு சைடுல ஏதாச்சும் தென்னை மரம்
ஒரு நல்ல க காட்டு மேய்ச்சல் அடாப்ட் ஆகிற மாடுங்கிறதுக்கு ஒரு அறிகுறிங்க. நல்ல குவாலிட்டி, பஞ்சம் இல்லை, தண்ணி திணிக்கு பஞ்சம் இல்லை, குணமடத்துல பஞ்சம் இல்லைங்க. சுழி சுத்தம், மடி வரிசை பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. நல்ல ரெண்டு கலர்ல நல்ல அற்புதமான மாடு. ஜெர்சி கிராஸுங்க, ரெட்டின்னு வெள்ளை ரெண்டு கலந்துருக்குது. ரெண்டு நேரம் பதினேழு லிட்டர் கறவை வரும், பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி. இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கிற விற்பனை விலை எழுபத்தி ஏழாயிரம். வேணுங்கிற கூப்பிடுங்க, நல்லா பண்ணிக்கலாம், பெஸ்ட்டா பண்ணிக்கலாம். மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா ஊருக்குமே தாங்கும்.
நாலு
டிகிரி பட்டை கலப்புங்க, குவாலிட்டிக்கு பட்டையா இருக்கும். ஜெர்சியில பத்து பேர் ஆசைப்படுற கலர் பிஸ்கெட் கலரு. நல்ல அழகிய பிஸ்கெட்ல நல்ல குவாலிட்டியில நல்ல மடி பாயிண்ட், சதுரத்துக்கு சதுரம் மடி எடுத்திருக்குது. மாடு தண்ணி திணிக்கு அற்புதமா இருக்குது, குணமணத்துல நல்லா இருக்குது, குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது. நல்ல நைஸ் தோல், முக லட்சணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பாருங்க குணம் பாருங்க, குணத்துல தங்கம் பாருங்க. நல்லா மடி பாருங்க, அப்படி சதுரத்துக்கு சதுரம் மடி, அப்படியே இப்படி இறங்கி முட்டிக்காலுக்கு மேல அப்படியே அடி வயிறு வரைக்கும் வர்றது சதுர மடின்னு சொல்லுவாங்க. நல்ல பால் தர எல்லாமே நல்லா இருக்கு. ரெண்டு நேரம் அதிகம்லாம் சொல்ல வேணாங்க, ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் கறக்கும். தெளிவான மாடு, நல்ல முகலட்சணமான மாடு. முகத்தை காட்டுறேன் பாருங்க. மாடு எப்பயும் பார்க்க அம்சமா இருக்கணும், அதுதான் மாட்டுல முக்கியமான விஷயம். இதுல நூறு சதவீதம் நல்லா இருக்குதுங்க. ரெண்டு நேரம் பாஞ்சு லிட்டர் கறக்கும். தீனி தண்ணி குரல்ல, குவாலிட்டி குரல்ல, வீட்டு தேவைக்கு வச்சுக்கலாம், பண்ண தேவைக்கு வச்சுக்கலாம். ஃபேட்டஸ்னப் நல்லா அருமையா வரும். இந்த மாட்டுக்கு நம்ம கேட்கற விலை எழுபத்தி ஆறாயிரம் ரூபா கேட்குறோம். அதையும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். முகலட்சணத்துல பிறவி போடியில சுழி சுத்தத்துல பல்லு ஆறு பல்லு ரெண்டா நீத்து குவாலிட்டியான மாடு. ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டர் கறவை வரும். நல்ல குவாலிட்டி, நல்ல காம்பு வருஷம், குணத்துல தங்கம், ரெண்டா நீத்து மாடு. பட்ஜெட் மாடு, ஆறு பல்லு ரெண்டா நீத்து பதிமூணு லிட்டர் கறவை. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். தண்ணி தண்ணிக்கு அழகா இருக்கும், குணமணத்துல நல்லா இருக்கும். வீட்டுல ஒரே மாடு வச்சிருந்தாலும் நல்லா அழகா இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ஐநூறு. பத்து பேர் பார்த்தாலும் அழகு பார்த்து ஆசைப்படணும், காம்பு அரிசி பாஸ் ஆசைப்படணும். அந்த அளவுக்கு நல்ல மாடுங்க. பாருங்க குணம் பாருங்க, ஒன்றுமே பண்ணாது. கிடையாது டைப்பில் நல்ல குணமனம், நல்ல மாடு, தெளிவான மாடு, தண்ணி தண்ணி அற்புதமான மாடு.
எத்தனை?
கண்ணு போட ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும். பதிமூணு லிட்டர் கறவை வரும். இந்த மாடு ரெண்டாம் நேற்று அழகி காலை கண்ணு இருக்கு. திங்கக்கிழமை காலைல கண்ணு இணைச்சுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான கன்று. இந்த மாடு ரெண்டு நேரமும் பதிமூணு லிட்டர் கறக்கூடிய கெப்பாசிட்டிங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க வீட்டு தேவைக்கு சிம்பிளா வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, அழுத்தமான மாடு, நல்ல நைஸ் தோல். நைஸ் தோல் இருந்தாலும் நல்ல முகலட்சத்துல ஃபேட்டஸ்ன்னு வரக்கூடிய மாடு. எனக்கு வீட்டு தேவைக்கு சிம்பிளா இருந்தா போதும் அப்படின்றவங்க தாராளமாக நம்ம சூஸ் பண்ணலாம். பதிமூணு லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ஐநூறு. இதெல்லாம் ஆக்சுவலா இதெல்லாம் மேய்ச்சல் மாடு தாங்க அண்ணாச்சி. அதெல்லாம் பயந்துக்கு தேவையில்ல. வெயில் மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி. வேணுங்கிறவங்க கூப்பிடு.